முருகனுக்கு. இன்றைய நாளில் கந்த சஷ்டி தேய்பிறையில் வரக்கூடிய கந்த சஷ்டி நாள். அதுவும் இந்த கந்த சஷ்டி 48 நாள் விரத நாளில் வரக்கூடிய கந்த சஷ்டி. இதில் நம்மளுடைய துன்பங்கள் விலகி, உடல் நலக்குறைவு இருந்தால் அது விலகி ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். அதனால் இந்த கொஞ்ச நேரம் பொறுமை காத்து இந்த திருப்புகழையும் முருகப்பெருமானுடைய அர்ச்சனையும் கண்டு ஆராதனை கண்டு உய்வு பெற்று நல்ல வாழ்க்கை வாழுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு. வாரணத்தானை யானை விண்ணோரை மலர்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றுமைந்துணத்துவ வாரணத்தானை துணை நயந்தானை வயலூரானை வாரணத்தானை நிறை கொண்ட யானை வாழ்த்துவனே, யானை வாழ்த்துவனே. ஆடலருணை திரு கோபுரத்தோய்ந்த வாயிலுக்கு வடவருகிச் சென்று கண்டு கொண்டே வருவார்த்தையில் தடபடம்படு சூட்டுடன் சர்க்கரை மொக்கிகை கடதட கும்ப கனிட்டு கிளையே கனிட்டினையே. நெஞ்ச கனகளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனல் மாலை சிறந்திடவே பஞ்சாக்கரவானை பாதம் பணிவோம், பஞ்சாக்கரையானை பாதம் பணிவோம். அருவமும் உருவாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோ மேனியாகி அருவமும் உருவமுமாகி அனுதினமும் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்களாறும் கரங்கள் 12ம் கொண்டே. கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12ம் கொண்டே. ஒரு திருமுருகன் வந்து அங்குதித்தனன் உலகம் உய்ய. ஒரு திருமுருகன் வந்து அங்குதித்தனன் உலகம் உய்ய. அருவம் ஒரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அறை இரண்டும் அருவியுள உருவரு ஒன்றாகி. முத்திரமும் வழுத்தவன் நாவெருவழுக்கப்பாலாயுள்ள பொருளிதனவே வெறுதும் ஜேயேன். ஒருவனையே புகழ்ந்தவன் அருணகிரி சேவடி மனத்துள் வைப்பாம். அருணகிரி சேவடி மனத்துள் வைப்பான். வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு.